ரஹீம் அன்பான சகோதர சகோதரிகளே அஸ்லாம் வரமத்து வபர்த்து முஸ்லீம்களாகிய நாம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் உலகி வசல்லம் அன்னவர்களை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும் அந்த வகையில் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் உலகி வசல்லம் அன்னவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம் இந்த வீடியோ தொடர் ஆறு தொடர்களாக வரவுள்ளது எனவே எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் ஒலேஹி வல்லம் அன்னவர்களின் பிறப்பு இருபதாம் திகதி நான்காம் மாதம் கிறிஸ்துக்கு பின் ஐநூற்றி எழுபதாம் வருடம் திங்கட்கிழமை அவ்வல் மாதம் பிறை பன்னிரண்டு பிறந்த இடம் மக்கா பெற்றோர்கள் தந்தை அப்துல்லாஹ் தாயார் ஆமினா பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் தந்தையின் மரணம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் ஒலேஹி வல்லம் அன்னவர்கள் கருவில் இருக்கும் போது தாயாரின் மரணம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் ஒலிகிவசல்லம் மன்னவர்களின் ஆறாவது வயதில் பாட்டனாரின் மரணம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் ஒலிகிவசல்லம் மன்னவர்களின் எட்டாவது வயதில் வளர்ப்பு பாட்டனாருக்கு பின் பெரிய தந்தை அபு தாலிஃப் செவிலி தாய்மார்கள் ஹஜரத் தொய்பார் அலி அல்லானோ என்ற அடிமை பெண் பின்பு ஹஜ்ரத் ஹலீமா அலி அல்லானோ அவர்கள் பட்டப்பெயர்கள் அல் அமீன் நம்பிக்கைக்கு உரியவர் அசாதிக் உண்மையானவர் முதல் வணிகம் அன்னை கதீஜார் அலி அல்லான்ஹோ அவர்களின் வணிக குழுவில் சேர்ந்து சிரியா தேசம் பயணமானார் முதல் திருமணம் அன்னை கதீஜார் அலி அல் அவர்களுடன் அவர்களுடன் தொகை ஐநூறு திருகங்கள் திருமணத்தை நடத்தி வைத்தவர் அபு தாலிப் அவர்களாவார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிக் வசல்லம் அன்னவர்களின் மனைவிமார்கள் அன்னை கதீஜார் அலி அல்லோ அன்னை சவுதார் அலி அல்லோ அன்னை ஆயிஷார் அலி அல் அன்னை ஹஃப்ஸார் அலி அல்லானு அண்ணை ஜெயின்ப் பின் குஜாமார் அலி அல்ல அண்ணை உம் சலமார் அலி அல்ல அண்ண ஜீனப் பின் ஜஹ் அன்னை அல்லும் அண்ணை ஜுவைரியார் அலி அல்ல அண்ணை உம் ஹபீபார் அலி அல்ல அண்ணை சஃ அலி அண்ணை மைமோனார் அலி அல்ல அண்ணே மரியத்துல்கிப்தியார் அலி அல்ல